ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. AmmaVeetuTerraceGarden Karpagam பேசுகிறேங்க. நாங்கள் ஏற்கனவே இப்போது ஒரு வீடியோ எடுத்திருக்கோங்க. அதாவது இந்த மூடாக்கு போட்டுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ண வீடியோ தாங்க. மூடாக்கு இருக்கிறப்போ இதை பாருங்க, இதை காட்டுறேன் பாருங்க. அதோ இதை மாதிரி இருக்கும் மூடாக்கு இருக்கிறதுன்றது இது மாதிரி இருக்கு இல்லைங்களா. இதை மாதிரி இருந்தது நாங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு இது பாருங்க, நேற்று ரிமூவ் பண்ணது இது ஃபுல்லுமே தான். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ ரிமூவ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா. இதெல்லாம் ரிமூவ் பண்ணி நல்லா தளர கலரி விட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோங்க. இப்போது அதனால இதை வந்து நாங்கள் டேபிள் ரோஸ் இந்த கலர் நம்மளுக்கு முக்கியம் இல்லைங்களா, அதனால இதை மட்டும் ரிமூவ் பண்ணல. ஒன்லி சிங்கிள் பெட்டலில் இருக்கிறது டேபிள் ரோஸ் கொஞ்சம் கொஞ்சம் எதில் இருக்குது அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டோம். இதை அப்படியே விட்டுட்டோம், இது நம்மளுக்கு முக்கியம் ரெட் கலர் இருக்கிறதுனால அப்படின்ட்டு. இப்போ இதை மாதிரி இருந்தது ரிமூவ் பண்ணிவிட்டு அதை காமிச்சேன் இல்லைங்களா, அதோட வேஸ்ட்டு தாங்க அதோ இருக்கு பாருங்க. இரு வர அந்தாண்ட போயிடுறோம்மா. தோ அதோட வேஸ்ட்டு தாங்க இது ஃபுல்லுமே. இதை தான் நான் உங்களுக்காக கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனால் இவ்வளவும் பேக் பண்ணி அனுப்புனா வெயிட் அதிகமாக வருதுன்னு கொரியரில் சொல்லிட்டாங்க. அதனால ரெண்டு ரெண்டு பீஸாக வைக்க முடிஞ்சுது, மீதி இருக்குது தாங்க இது. இப்போ மறுபடியும் நம்ம போகலாம் வாங்க. இப்போ ரிமூவபிள் வீடியோ தான் காட்ட போகிறேங்க. இந்த பாருங்க, ஸ்டார்டிங் இதுதான். இதில் வந்து குண்டு மல்லி செடி நட்டு இருக்கு இல்லைங்களா, இதில் ஃபுல்லுமே இருக்குது. இதை தான் நம்ம எடுக்க போகிறோம். இது ஃபுல்லுமே வேர் இறங்கிடுவே பாருங்க, அழுக்கா வருது. இதுலயே அந்த மண்ணை உதிர்த்திடணும். தூக்கி வேஸ்ட்டாக கீழே அப்படி தூக்கி போடாதீங்க. இந்த பாருங்க இவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இது ஃபுல்லாக மண்ணை உதிர்த்திட்டு இது என்ன கலருன்னு நம்மளுக்கு பூத்த பிறகு தெரியும் இல்லைங்களா. அதனால நம்ம ஒரே ஒரு கிளை எடுத்து வச்சா போதும். இது பாருங்க, ஏற்கனவே எடுத்து வச்சது நடுறதுக்கு இடம் இல்லை. அதை தான் என்ன பண்ண போறேன்னு தெரியலங்க நான். இதை இப்படி போட்டுடுறேங்க. இது எல்லாமே சேம் கலர் தான், ஆகையினால நான் ஒரு பீஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி தேங்காய் மட்டை இருந்தால் போட்டுக்கலாம். இது வந்து ஒன்றும் ஆகாது, மக்கிடும் அப்படியே. இந்த மல்லி செடி வளரணும், இதில் மாவு பூச்சி இருக்குது, அதை எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை முக்கியமாக எடுக்கிறது. இதை பாருங்கள், இதில் வந்து நம்மளுக்கு டேபிள் ரோஸ் வந்திருந்தால் டேபிள் ரோஸை வந்து தனியாக நம்ம எடுத்துக்கலாம். ஒரு மண்ணு கூட விடாதீங்க, மண் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ தாங்க ஒரு 500 ரூபாய் கொடுத்து மண் வாங்கியிருக்கேங்க நான்.
மண் இப்படி ஒதுறப்ப கண்ணில் கண்ணிலேருந்து ஒரு வந்து படும். அதனால நீங்கள் உஷாராக செய்யுங்க. கண்ணுக்குள்ளே மண் போயிடுச்சுன்னா பயங்கர உறுத்தல் வரும் இல்லைங்களா, உங்களுக்கே தெரியும். மாவு பூச்சி ஏற்கனவே போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதனால தான் இதை ரிமூவ் பண்ணுறேன்னு. இதுலேயும் நிறைய மாவு பூச்சி தாங்க இருக்குது. என்னடி பாம்பு நினச்சி பயந்துட்டு இது ஒன்று போகுது. இதை பாருங்க, இதில் வந்து இது பேர் என்னது, டேபிள் ரோஸ் இருக்குது. இதை ரிமூவ் பண்ணிட்ட பிறகு கூட நம்ம இதுலேயே கூட வச்சுக்கலாம். இது என்ன கலருன்னு தெரியல. நம்மளுக்கு தேவை டேபிள் ரோஸ் தான். இதுதான் ரொம்ப கஷ்டப்பட்டு வளருது. மற்றதெல்லாம் ஓரளவுக்கு சீக்கிரம் வந்துடுது, அந்த சிங்கிள் பெட்டலில் இருக்கிறதெல்லாம். இதில் ஓவர் மண் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்படி கிளறி விட்டோம்னா கொஞ்சம் இருந்தால் போதும். நம்மளுக்கு மண் நிறைய தேவைப்படுது. இங்க பாருங்க, அந்த மண்ணை கொஞ்சம் இப்படி எடுத்துடலாம்.
வேறே தெரியுது.
வேர் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ஒன்றும் ஆகாதுங்க. இது மேல் வேர் தானே, அது ஒன்றும் ஆகாது. நம்ம வேறு மண் கொஞ்சம் கொட்டணும். வேர் தெரிகிற இடத்துல இந்த மண்ணையை கூட இப்படி அணைச்சி விட்டுக்கலாம். இப்படி கிளறி விட்டுடணும். நம்ம நிறைய இருந்தால் எடுத்துடுங்க. அவ்வளோதாங்க, இது சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம இதுலேயே கொஞ்சம் இதை நட்டு விட்டுடலாம். நம்மளுக்கு ஒரு செடி வேணும், இடம் இல்லைல்ல, ஆகினால இதே போட்டுக்கலாம். இது என்ன கலருன்னு தெரியல, பூக்கள் வந்தால் தான் தெரியும். இதுலெல்லாம் மாவு பூச்சி ரொம்ப பிடிக்காதுங்க நம்மளுக்கு. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றி விட்டுடலாங்க.
ஒன்று முடிஞ்சிச்சிங்களா? இப்போ அடுத்த செடிக்கு போகலாம் வாங்க. இதோ இப்போ இந்த செடி, இதுவும் ஒரு மல்லி செடி தான். மண்ணை நம்ம தனியாக உதிர்த்துட்டு கூட அள்ளி கொட்டிக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இது என்ன கலருன்னு தான் தெரியல, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறது நல்லது இல்லைங்களா? ஒரு கலர் நான் கொஞ்சோண்டு கட் பண்ணிக்கிறேங்க இதுலேயும். இங்கே பாருங்க, இது பூத்தா தான் தெரியும் என்ன கலருன்னு. இதில் paturose இருக்கு. இந்த paturose என்ன கலருன்னு தெரியலையே. இது ஒரு ரெட் கலருன்னு நினைக்கிறேன், அதனால் இதில் கொஞ்சம் எடுத்துக்கிறேங்க. இது கொஞ்சம் வேரோடவே எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்க, இதோ இந்த செடி என்ன கலரு தெரியல. இது பேர் என்னது? ஆஹா, டேபிள் ரோஸ் தான், பீச் கலருன்னு நினைக்கிறாங்க. இது நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. அதனால இதை வந்து இதே அன்னக்குடியிலேயே நம்ம நட்டுக்கலாம். கொஞ்சம் கிள்ளிட்டு இவ்வளோ பெருசு தொங்குச்சுன்னா இதை ரெண்டாக புட்டுக்கோங்க. ரெண்டாக புட்டுட்டு இப்படி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அது அழகாக வளர்ந்துடும் நம்மளுக்கு. இதை பாருங்க, இப்படி வச்சுக்கணும், அவ்வளோதான். ஈக்குவலாக வளர்ந்துச்சுன்னா அப்போ ஈக்குவலாக இருக்கும். நம்ம வேணுன்றவங்களுக்கு பீச் கலர் நிறைய பேர் விரும்புகிறாங்க. அதனால இதை நம்ம அழகாக இந்த அன்னக்கொடியில் நிறைய இடம் இருக்குது இல்லைங்களா? இது பாருங்க, ஒரு இது நட்டு இருக்கு, இன்னொன்று இது இதுலேயே நட்டுக்கலாம் நம்ம. அதுக்காக நான் இதில் வைக்கிறேன். ஓரளவுக்கு கொஞ்சம் இருக்கிறத எடுத்துடலாம். இது மட்டும், அது பேர் என்னது, இது அப்படியே இருக்கட்டும். இதில் ரெண்டு கலர் இருக்குது, எல்லோ இருக்குது, இது பாருங்க இந்த மாதிரி கலர், இது பீச் கலர் இருக்குது. இதில் ஒரு மாப்பூச்சும் வரல, ஆகியனால இது அப்படியே இருக்கட்டும். நம்ம கலரி விட்டுட்டு தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். மண் இதில் வேணுன்றது நம்ம கொட்டணுங்க. கொஞ்சம் கொட்டினா தான் விரைப்பாக நம்மளுக்கு செடி வந்து நிறைய வேர் விட்டு வளரும். அதுக்கு தான் இது என்ன கலர் தெரியல, எல்லோ கலரு. இதையும் இதில் வச்சுக்கிறேன். இதில் அன்னக்குடையில் கொஞ்சம் இடம் இருக்குது, இதில் கொஞ்சம் இடம் கம்மியாக இருக்கிறதுனால இது ஒரு பக்கமாக போட்டு வச்சுக்கலாம். நம்ம எல்லாத்துலேயும் கலர்ஸுக்கு பாட்டு தேட முடியாது இல்லைங்களா, ஆகினால தான் நம்ம இது மாதிரி வச்சுருக்கோம். இது வந்து குண்டு மல்லிங்க. இதை பாருங்க, மொட்டு வருது இல்லைங்களா. இப்போ நம்ம இதை இப்படி ஓரம் கட்டிக்கலாம். எதை எது ரிமூவ் பண்ணுறோமோ அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு டேபிள் ரோஸ் மட்டும் நம்ம அதில் இருக்கிறத அப்படியே அப்படியே வச்சுக்கோங்க. வந்து பாருங்க, இப்போ ரெண்டு கலர், இது ரெட் கலரு, இது பீச் கலரு, எல்லோ கலரு, ரெண்டும் மிக்ஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இதை அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னு கேட்டால் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு வெயில் ஏறிச்சிட்டோன்னு வீட்டுக்கு ஓடிடுவாங்க. ஞாபகம் இல்லாத தண்ணி ஊற்றாத விட்டுட்டோம்னா செடிங்க வந்து கஷ்டப்படும். இப்போ 3 எடுத்தாச்சு. ஈரம் படுறதுக்கு முன்னாடியே நம்ம மண்ணுங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி விட்டுக்கணும். இது வந்து நம்ம ஈவினிங் வெயில் காஞ்சோடனே வந்து நம்ம க்ளீன் பண்ணி வாரிக்கலாம். ஐயோ, இப்போ அடுத்தது இது பாருங்க, இதுதான் அதிகமாக இருக்குங்க. இதை நான் எப்படா எடுக்க போகிறேன், பாம்பு இருந்தால் கூட தெரியாது போல்துங்க. இதை பாருங்களேன், எவ்வளோ போத்தா முளைஞ்சிருக்கு. இது வந்து என்னோட யூனிஃபார்ம் இதோ இருக்கே, நைட்டி துப்பட்டா கலர் தான் நினைக்கிறேன். பூக்கள் வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ சீசன் கிடையாது, வெயில் வந்தால் தான் இனிமேல் உண்டு. வெயில் காயுது, இருந்தாலும் ரொம்ப வளர்ச்சி முத்தி போனதுனால இது தேவையில்லை. பாருங்க, இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு முளைஞ்சிருக்கு. இது ஃபுல்லாக தான் மாவு பூச்சி. உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருப்பேன், அவ்வளோவா எனக்கு தெரியல. இதை பாருங்க, இதுதான் கிட்ட காட்டுப்பா. இது இதோ இதுதான் மாவு பூச்சி, தெரியுதுங்களா? அதோ இது ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாக உருவாயிடுச்சுன்னா இது வேஸ்ட்டு, அழிஞ்சிடும் செடி. அதனால இதை தூக்கணும்.
இதையே நம்ம போட்டுடலாங்க. சும்மா ஒரு கொத்தி எடுத்துக்கிட்டா போதும், அந்த கலர் இல்லைன்றதுக்கு வராமல் இருக்குது. இதில் பூச்சிங்க இருக்கிறதுனால இதையும் க்ளீன் பண்ணி வச்சுக்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த கலர்லாம், சரியான கலருங்க இது. அதாவது என்ன சொல்லுவாங்க, நாட்டு ரோஸ் கலர் இதுதான். பூ இல்லைன்னா கூட எனக்கு ஞாபகம் இருக்குது, அழகான கலர். நான் இதில் போட்டு வைக்கிறேங்க இதையும். இதுலையும் டேபிள் ரோஸ் முளைஞ்சிருக்கு. இது என்ன கலருன்னு தெரியல, இருந்தாலும் நான் இதை எடுத்துடுறேன். இந்த கம்பி எதுக்கு நட்டு வைக்கிறோன்னா, இதில் இருக்கிற அயன் வந்து செடிங்களுக்கு கிடைக்கும். மெயின் அதுக்கு தான் கம்பி நடுறது. அப்புறமா செடி வந்து தொங்கிடாமல் இருக்கிறதுக்கும் உதவும் அது. ஆகையினால தான், வேறு எதுவும் இல்லை. நம்ம இதில் இடம் இல்லை. இதை பாருங்க, இது டேபிள் ரோஸ் சூப்பராக இருக்குது. என்ன கலருன்னு தெரியல, எதுலேயும் மாவு பூச்சி அந்த இதுனால உருவாயிட்டு இருக்குது. அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இதை ஒன்று நட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இதை நான் இதில் வைக்கிறேன். இது வந்து சுற்றி நம்ம டேபிள் ரோஸ் நட்டுக்கலாம் ஓரளவுக்கு. இதை இப்படி வச்சுக்கலாம், அப்போ தான் ஞாபகமாக நான் நடுவேன். இதில் ஒன்றே ஒன்று இருக்குது, போனால் போதுன்னு விட்டு இல்லாமா பிடுங்கி நட்டுக்கலாமா? பிடுங்கிட்டேன். ஏதோ பாருங்க, மண் எல்லாமே அந்த மூடாக்குள்ள போயிட்டு வழுக்கி வழுக்கி எல்லாம் கீழே போயிடுச்சு பொழுதுங்க. ஆகையினால தான் இது வந்து வேரில் கொஞ்சம் மேல் வேர் அடிப்பட்டா கூட ஒன்றும் ஆகாதுங்க நம்மளுக்கு. இது நம்ம தண்ணி ஊற்றலாங்க. இங்கே பாருங்க, இது என்ன மொட்டுன்னு தெரியல. இப்போ நல்லா துளுத்து வருது. இப்போ கலரி விட்டதுக்கு அதுக்கும் சீசன் உருவாயிடும். சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுத்த செடிக்கு போகலாங்களா?
வாங்க நம்ம இப்போ இந்த செடிக்கு போகலாம். இது ஒரு இருவாட்சி. இதை பாருங்க, இதில் வந்து பெரிய இருவாட்சி இருக்குதா, இதில் இருக்குதா, அது அதுன்னு நினைக்கிறேன். பெரிய இருவாட்சி பார்க்கலாம், க்ளீன் பண்ண பிறகு தான் தெரியும். இதில் இருக்கிற கலரும் சூப்பராக இருக்குது. இதில் பூக்கள் இருக்கிறதுனால நான் பூ பூக்கிறதுக்கு முன்னாடியே பறித்து வச்சுக்கிறேங்க. இது முக்கியமான கலரு. என்ன கலருன்னு தெரியல, ரெட்டா? எல்லாத்துலேயும் சும்மா ஒரு கொத்து இருந்தால் கூட போதும். பாருங்க, ரெட்டு தான் நினைக்கிறேன். இது பாருங்க, இதுதான் மேகமூட்டமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, இது அவ்வளோதாங்க. இது எடுத்து வச்சுக்கிட்டோம் நம்ம. இந்த செடி இதில் போட்டு வைக்கிறேன். எல்லாத்தையும் கீழே போட்டு ரெண்டாமா. ஏய் சூப்பர். இதில் வித்தியாசமான எல்லோ இருக்குண்ணா, அதுவும் இருக்குது, ரெட்டும் இருக்குது, எல்லோ இருக்குது, ரெட் இருக்குது. இரு வர. இங்கே பாருங்க எவ்வளோ நீட்டு. கொஞ்சம் பறிக்கிற இன்ட்ரெஸ்டில் இருக்கிற, அப்புறம் கலர் காணாமல் போயிடுச்சுன்னா நம்ம யாருக்கிட்டங்க போய் கேட்கறது? நம்ம ஊரில் வந்து யாருமே வளர்க்கலங்க செடிங்களை. நிறைய நான் மட்டும்தான் வளர்த்துருக்கேன் இந்த வாலாஜாபாத்தில். யார் வீட்டையும் போய் பார்த்தா கூட ஒரு செடி கூட கிடையாது, 1 2 தான் இருக்குது. ஆகையினால தான் நான் செடி இவ்வளோ விரும்புகிறேன். மண் இருக்குது அதில். இதுதானே டக்கு டக்குன்னு போடணும். இங்கே பாருங்க, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. மல்லி வாசனை மூக்க தொலைக்குது. நம்மளுக்கே தெரியும் இதில் என்னென்ன செடி நல்ல செடி இருக்குது, கெட்ட செடி இருக்குன்னு. இதை வந்து இதில் ஒரு சங்குப்பூ செடியும் இருக்குது. கிளறி விட மனசு வரல. சிலர் சங்குப்பூ செடி இருந்தால் தாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் கொஞ்சம் மண் ஓரளவுக்கு இருக்குது, அதனால பிரச்சனை கிடையாதுங்க. இந்த செடி இங்கேருந்து காணும்.
இங்க பாருங்க, ஏம்மா இதில் ஒண்டி தாங்க ஈரப்பதம் இருந்திருக்கு, மற்றது எல்லாமே காஞ்சி போயிருந்ததுங்க. போதும், இப்படி இழுத்து விட்டுப்பா. இது கொஞ்சம் இது இப்படி இழுத்து விட்டு. ம் ம் போதும், அதில் ஒரு மக்கு போதுங்க. இன்னும் இருக்குது, எத்தனை இருக்கு? இன்னும் 4 தான் இருக்குது. கிடுகிடுன்னு எடுத்துடுறேங்க. இது பாருங்க, என்னோட ட்ரெஸ் கலர்ல இது டபுள் கலர். இது இதோ உங்களுக்கே தெரியும், இதில் பூக்கள் பூக்கிறது. இங்கே பாருங்க, சூப்பர் கலராக இருக்குது பார்த்தீங்களா? அதோ இது சூப்பராக இருக்குங்க கலரு. அதனால இதையும் நான் கொஞ்சம் பறித்து வச்சுக்கிறேங்க. இதை கண்டிப்பாக நான் விட மாட்டேன், செப்பரேட் பண்ணி நட்டுடணும். இதில் இன்னும் கூட பூக்கள் இருக்குது பாருங்க. மற்ற செடிகள் எல்லாம் பூக்களே கிடையாது. இதில் பூக்குதுன்னா சரியான கலரு. மொட்டுக்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது. இது நல்லா இருக்குது, ஓரளவுக்கு பூச்சி வரலை. இது அப்படியே நட்டால் கூட எங்கன்னா வரும் பொழுது கொஞ்சம் தான் வந்திருக்கு பூச்சிங்க. அவ்வளோதாங்க, போதும். இதுக்கு மேலே ஆசைப்பட்டா வேலைக்கு ஆகாது. பாருங்க எவ்வளோ அழகாக எடுத்திருக்கேன், சூப்பராக இல்லைங்க? இது அப்படியே நம்ம ஒன்றுத்துல நட்டு வச்சிடலாம். பாட்டு இருக்குது நம்மளுக்கு சூப்பராக. இதோ இருக்குது பாருங்க பிளாக் பாட்டு. இது ஒன்று 15 ருபீஸ்ன்னு நான் வாங்கினேங்க. இதில் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா, இதில் கொஞ்சம் மண்ணு கொட்டிட்டோம்னா இது வளர்ந்துடும். இப்போ ரெடி பண்ணிட்டேன் பார்த்தீங்களா? இப்போ உதிர்க்கிற மண்ணெல்லாம் இதில் போட்டோம்னா இது சூப்பராக வந்துடும். அவ்வளோதாங்க, ஒன்று ரெடி ஆயிடுச்சு பாட்டு. இப்போ இந்த செடி இதில் ஃபுல்லாக வேர் தான் தெரியுது. நிறையா பல்லி குட்டி போகுது. இந்த பாரு பல்லி குட்டி போகுது. இதில் கொஞ்சம் மண் போடணும், வேர் தெரியுது. இப்போ இங்கே இருக்கிற மண்ணெல்லாம் கொஞ்சம் ஒன்று சேர்த்துக்கலாம். இல்லைன்னா தண்ணி ஊற்றுறதுனால எல்லாம் பெசிரிக்கும், இடம் க்ளீன் ஆகாது, கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ வந்து செல்லக்குட்டி இதை இழுத்து அப்படி வெயிடி தாங்க கொஞ்சம் தூக்கு அப்படியே. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. அவ்வளோதாங்க. இப்போது அதுக்கு தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இல்லைன்னா பொறுமையாக கூட ஊற்றிக்கலாம். இப்போ லைன் தெரிஞ்சிச்சு நம்மளுக்கு எது எதுக்கு இருக்குன்னு. அதனால பிடுங்குறத மட்டும் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது ஸ்டார்ட் பண்ணுமா? இப்போ புதுசாக விட்டுடலாமா? இப்போ நம்ம இப்போ ஒரு 5 செடி 6 செடி எடுத்திருக்கோம். இன்னைக்கு 7 செடி 8 செடி எடுத்திருக்கோங்க தொட்டிங்கள்ல. இப்போ வந்து இதோட நம்ம இதை முடிச்சுக்கலாங்க. ஏன்னு கேட்டால் நீண்டுக்கிட்டே போகுது. இன்னும் இருக்குங்க ஒரு 5-6 தொட்டி. அதை வந்து எபிசோடு 4ல் பார்த்துக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதை பாருங்க எவ்வளோ பூத்திருக்கு பாருங்களேன். இதை தான் நம்ம நாட்டு செடின்னு முன்னே சொன்னோம் பாருங்க. மல்லி இன்னும் நான் மல்லி பறிக்கல.